என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அந்த அம்மா என்ன? அந்த அம்மா யாரு?
நான் 20 வருஷமா சர்ச்சுக்கு
நீங்க 20 வருஷமா உங்க வீட்டுல போய் நான் அவங்களாம் யாரு?
நீங்க நான் பேசுறது இங்க பாருங்க.
நீங்களா சாமி கும்பிடுறவங்க தானே?
எங்க வீட்டுக்குள்ள அத்து மீறி வந்து எங்க பர்மிஷன் என்ன ஏடு, எங்க பர்மிஷன் இல்லாம எங்க வீட்டுக்குள்ள அத்து மீறி வந்து எங்களை மிரட்டுறாரு.
நீங்க பண்ணக்கூடாது, அப்புறம் வண்டி அடைச்சு விடுவாங்க.
கடப்பாறை எடு குத்து வேண்டாரு பாருங்க.
சாமி கும்பிடுறீங்க, நீங்க கும்பிடாதீங்க நான் சொன்னா நீங்க ஏத்துவீங்களா?
எங்க வீட்டுல வந்து கும்பிடக்கூடாதுன்னு சொல்லல.
உங்க செல் எடுத்துட்டு
எங்க வீட்டுல நான் கும்பிடுறதுக்கு நீங்க என்ன
இது ஏப்பா இருப்பா இருப்பா.
நீங்க வாங்க, don't talk. இங்க பாருங்கண்ணா, நீங்க எவ்வளவு ஃபங்க்ஷன் பண்றீங்க, நாங்க யாராவது டிஸ்டர்ப் பண்றோமா?
சரி, இந்த தடத்தை அடைங்கப்பா, பாத்துக்கோ.
நீங்க
எங்க வீட்டுக்குள்ள அத்து மீறி வந்திருக்காங்க பாருங்க. கடப்பாறையை எடுத்து குத்து வேண்டாரு.
ஏமா ஏமா, இதெல்லாம் உங்க வீடா?
கேளுங்க பாருங்க.
இல்லம்மா, இதெல்லாம் உங்க வீடா?
எங்க வீடுங்க. நான் 8.25 லட்சம் கொடுத்து வாங்கியிருக்கேன்.
ஏமா, உனக்கு உடம்பு சரியில்லைன்னா ஆஸ்பத்திரிக்கு போமா.
8.25 லட்சம் கொடுத்தா நீங்க எதனால பண்ணலாமா?
ஆமா, எங்க வீட்டுல நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம்.
போ.
எப்படி பண்ண முடியும்?
எங்க வீட்டுல என்ன, இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது.
உங்க வீட்டுல சாமி கும்பிடுறீங்க, நான் வரக்கூடாதுன்னு சொல்லுவேனா?
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி புரியுதா?
ஏப்பா சத்தி, ஒரு நிலம் கொடுத்தவர் யாரு?
எங்க மதத்தை பரப்புறதுக்கு, எங்க வீட்டுல குமுறதுக்கு எங்களுக்கு அதிக பர்மிஷன்.
நிலம் வாங்குனீங்களா? ஏன் எங்க ஊருக்காரங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு ஏன் நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஏமா
எவ்வளவு நேரம் போயிட்டாங்க?
யாரையும் கட்டாயப்படுத்தலைங்க,
யாரையும்
ஏமா
யாரையும் கட்டாயப்படுத்தல.
யாரையும்.
இருமா, இங்க நீங்க சர்ச்சு வைக்கிறேன்னா நிலம் வாங்குனீங்க.
இது வீடு, ஜப வீடு. எங்க வீட்டுல நாங்க ஜெபம்
எங்க
ஜபா வீடு.
பண்றோம்.
குடியிருக்கிறத வாங்குனீங்க.
எங்க வீட்டுல நாங்க ஜெபம் பண்றோங்க.
உங்க வீட்டுல நீங்க ஜெபம் நீங்க பண்ணிக்கோங்க.
அண்ணா
இது நீங்க வீடு கட்டிங்களா? இது ஒரு இது சாமி பூஜை அறைன்னு
ஆமா
சொல்லுங்க.
வைக்கிறது இல்லைங்களா சார்?
பேசுங்க. இது நீ என்ன பேசக்கூடாது.
கூடி எத்தனை காலை 6 மணி சத்தம் போட்டுக்கிறீங்க, எப்படி வீட்டு
இது நீ உங்க பேச்சுவா பேசிக்கலாம்.
காலைல 6 மணிக்கெல்லாம் இல்லை, மனசாட்சி எல்லாம் பேசக்கூடாது.
8:30 ஆரம்பிக்கிறீங்க, சவுண்ட் வீட்டுல கேட்கல எனக்கு.
நீங்க வா, வெளியில வா, பேசிக்கலாம்.
இந்த பாருங்க, எல்லாம் அடைச்சி வச்சிருக்கோம்.
நீங்க வெளியில வா, பேசிக்கலாம்.
இந்த பாருங்க, ட்ரஸ்ட் நாங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் தான் பண்ணியிருக்கோம்.
நீங்க எதனாலும் பண்ணுங்க, உங்களுக்குன்னு இடம் அங்க இருக்குல்ல, நீ அங்க பண்ணிக்க வேண்டியதுதானே.
புரியுதா?
இங்க ஏன் ஊருக்குள்ள வந்து பண்ணிட்டு இருக்கிறீங்க?
எங்களுக்கு அங்க இல்லைங்க, எங்களுக்கு இங்க வேணும்னு நாங்க வாங்கியிருக்கோம்.
நீங்க இப்ப அம்மா கிளம்புங்க, வீட்டுக்கு போங்க.
புரியுதா?
இப்ப நீ வீட்டுக்கு போய் என்னங்கிற, வீட்டுக்கு நீங்க கிளம்புங்க, கிளம்புங்க.
உடம்பு சரியில்லை. கிளம்புறோம், நாங்க கிளம்புறோம், இருக்கிறோம்.
நீங்க வாங்க, நீங்க பண்ணாதீங்க, நீங்க பண்ணலாம்.
அது எங்க இஷ்டம். நீங்க சர்ச்சு நடத்தக்கூடாது கண்ணா, நீ சர்ச்சு நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்ட, கிளம்பிட்டு அதோட நீ ஆராதனை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதோட நீ போக வேண்டியது. நாங்க இருக்கிறோம், போறோம், வரோம், அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
சுத்தி இருக்கிறவங்களை கேட்கலாங்களா? என்னங்க இது மாதிரி நாங்க என்ன மைக்கா வச்சு இதுன்றோம்?
சரி சவுண்ட் வந்தனால தான் கேட்கிறோம்.
இங்க எப்படி வருங்க? ஃபுல்லா கதவு சாத்திருக்கோம். நான் வந்து வெளியே நின்று பார்த்துருக்கேன், இது வரைக்கும் வந்ததே கிடையாது.
நீங்க என்ன சொன்னீங்க? நீங்க எங்க ஃபேமிலி நாங்க மட்டும் பண்ணிக்கிறோம்னு
என்ன
ஆமா, இவங்க எல்லாம் எங்க
சொன்னீங்களா?
நாங்க யாரையும்
சொந்தக்காரவங்க, எல்லாரும் எங்க சொந்தக்காரவங்க வந்திருக்கிறாங்க எங்க வீட்டுக்கு.
இருங்க, அன்னைக்கு என்ன சொன்னீங்க? நீங்க உங்க வீட்டுக்காரம்மா, உங்க பசங்க,
இப்ப என்ன மிரட்டுறீங்களா?
எங்க வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க எங்க சொந்தக்காரங்க வந்திருக்காங்க.
நீங்க மட்டும் தானே பண்ணிக்கிறீங்க.
மிரட்டுறீங்களா?
இப்ப இன்னைக்கு எதுக்கு ஊரே கூட்டிச்சு பண்ணிட்டு இருக்கிறீங்க?
யாரு ஊரே கூட்டுறாங்க? இவங்களா ஊரே
இவங்களாம் யாரு பின்ன?
ஊரா
எத்தனை சத்தி ஊரே
கூட்டுறீங்களா?
இதெல்லாம் சரியில்லைங்க.
ஊரேங்கிறீங்க.
நீங்க என்ன பண்றீங்க பண்ணிக்க.
நீங்க பண்றது சரியில்லை கண்ணு சத்தி. நீ இந்த மாதிரி இருந்துட்டு இவ்வளவு நாலேஜ் இருந்துட்டு இந்த மாதிரி ஒரு காலத்துல வந்து இந்த மாதிரி பேசுறேன்னா உன்னாதான் நான் சொல்லணும்.
இல்ல என்ன பண்ணிட்டோம்?
சவுண்டே வரலங்கண்ணா.
இல்ல
நான் வந்து நின்று கேட்டிருக்கேண்ணா, எங்க வீட்டுக்கே வரல வெளியில சவுண்டு. ஏங்கண்ணா இப்படி மனசாட்சி எல்லாம் பேசக்கூடாது.
ஆண்டவர் மலை பொய்
அதை தான் நானும் சொல்றேன்.
ஆண்டவர் வாயில உங்க வாயிலே ஆண்டவர் வார்த்தை வந்துருச்சு.
ஆ.
இதுக்கு மேல ஆண்டவர் பார்த்து போங்க.
சவுண்ட் வந்து பேசுறீங்க. அப்ப எங்க சவுண்ட் வர? நான் குடியிருக்கல, நான் குடியிருக்க வேண்டாம். நானு சத்தம் போட்டு பண்ணிட்டு இருக்கிறீங்க நீங்க. பண்ணுங்க, உங்களை வேணாம்னு சொல்லி எதுக்கு சத்தம் உங்களுக்கு?
யாருக்குன்னா இங்க சவுண்டு இங்க பின்னாடி இருக்கவங்களா யாரும் சொல்லலை.
ஏங்க சவுண்ட் வருதுன்னு சொல்றேன். ஏங்க நான் வேணும்னு வரனா?
நீங்க உங்களுக்கு மட்டும் சவுண்டு கேட்குதானா?
நான் வேணும்னு வரணும் உங்களுக்கு. சவுண்ட் வரணும் உங்களுக்கு.
ஓகேண்ணா, கடவுள் பார்த்துக்குவார், விடுங்கண்ணா,
இல்ல பாத்துங்க பாத்துங்க, சவுண்ட்
கடவுள் பார்த்துக்கிட்டோம்.
விடுங்க.
ஏமா உங்க அப்பா அம்மா எல்லாம் சாமி குலதெய்வம் தானே கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. உனக்கு யாரும்மா இந்த ஐடியா கொடுத்தது?
அண்ணா நீங்க அதை பத்தி பேசுறதுக்கு நீங்க யாருண்ணா?
இல்ல உங்களுக்கு யார் இந்த ஐடியா கொடுத்தது?
அண்ணா நீங்க யாரு ஃபர்ஸ்ட்? உங்க பேர் என்ன? நீங்க யாருன்னு எனக்கு அறிமுகப்படுத்துங்க உங்களை.
ஆ? என் பேர் நான் உங்களுக்கு சொல்லணுமா?
இல்ல நீங்க யாருன்னு தெரியல, நானும் இதே ஊர் தான்.
அவங்கள வந்து கேட்டா அப்போ அவங்களுக்கு சொல்லணும்ல, அவங்கவுங்க இஷ்டம்.
பேசுங்க.
இல்ல சொல்லுங்க உங்க பேர் என்ன, நீங்க யாருன்னு எனக்கு தான் தெரிஞ்சுக்கணும்ல உங்களை.
அதை வந்து நீங்கள் தடுக்க கூடாது.
உங்க வீட்டுக்கிட்ட வாங்க, நாங்க சொல்றேன். நான் யாருன்னு நாங்க சொல்றோம்.
இல்ல உங்க பேர் என்ன?
வீட்டு சவுண்ட் வரல, சவுண்ட் வரல. எத்தனை நாள் சவுண்ட் வரல? போன ஞாயிற்றுக்கிழமை 8:30 பண்றாங்க, சவுண்ட் வருது. சவுண்ட் வரலன்னு சொல்லாதீங்க, சவுண்ட் வருது.
யாரு உனக்கு நிலம் யாரு? அவன் எங்க இருக்கிறான்?
யாரு இருந்தாலும்
தெரியலையே.
போகணும்.
இடத்து பிரச்சனைக்காக இது பண்றாங்க. நேற்றுலாம் நடந்தாங்க, இது சுத்தி இருக்கிறவங்க எவனுக்குமே சவுண்டு.
சரி, ஒன்றும்.
Hello brother, praise Lord.
hello பேசலாம்.
நான் சென்னையிலேருந்து வழக்கறிஞர் சரவணன் பேசுகிறேன்.
ஆ சொல்லுங்கள்
நல்லா கிறிஸ்தவ முன்னணியிலேருந்து பேசுகிறேன்.
ஆ சொல்லுங்கள்.
ஃபர்ஸ்ட் ஜவஹர் தான் நம்பர் கொடுத்தாரு.
ஆ நம்பர் கொடுத்தாருங்களா?
நல்லா இருக்கீங்களா?
சரி சரி. நல்லா இருக்கும் பஸ் ஆண்டவர் கிருபையில்.
என்ன பிரச்சனைங்க?
அதான் நம்ம அந்த ப்ரேயர் ரெண்டு பேரும் BJP வந்தாங்க சார். ஏற்கனவே இந்த தீபாவளி டைம் வந்திருந்தாங்க சார். ஒரு ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. இந்த மாதிரி யாரும் ப்ரேயர்
தீபாவளி நடக்கும்போது BJP சேர்ந்தவங்களா?
BJP. ஆமாங்க சார், BJP.
சரி
அவங்க இந்த ஏரியாவோ நம்ம இருக்கிற ஏரியாவில் சர்ச்சு லைன்ல இல்லை பஸ், அவுட்டரில் தான் இருக்காங்க.
சரி.
இப்போ அது என்னன்னா, அந்த கொஞ்சம் முன்னாடி நம்ம வர வழியில பாதையில அவங்க பங்காளிங்களா அந்த BJP அவருக்கும் அந்த BJP அவருக்கும் பங்காளியா
அவரோட பேரு
சார். இந்த BJPயில் இருக்கிறது சக்தி பஸ்.
சக்தி.
சக்தி பஸ்.
அவர் தான் வந்து BJPயில் இருக்காரு. எந்த பொறுப்புல இருக்கார் தெரியுமா?
ஆ பஸ் அவர் இந்த இதில் இருக்கார் பஸ், தொழில் இதில் ஏதோ பிரிவு அணிவில் இளைஞர் பிரிவில் இருக்காரு சார்.
இளைஞர் பிரிவில். சரி, ஓகே. சரி
வர்த்தக தொழில் பிரிவுன்ட்டு ஒரு இளைஞர் வர்த்தக பிரிவுன்ட்டு இருக்காரு சார்.
சரி.
அவர் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னீங்களா, அவர் நல்லா கொஞ்சம் அன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது நல்லா ரெஸ்பான்ஸாக பேசினார் சார். இந்த மாதிரி கொஞ்சம் மோசமான ஆளுங்க பார்த்துங்க, ப்ரேயரு கேஸ் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க அப்படின்னாரு. சரிங்கன்ட்டு மரியாதையாக அவர் பேசவும் பேசி அனுப்பிட்டோம். இன்னைக்கு வந்தாங்க சார். காலையில் ஒரு நமக்கு 8:30க்கு தான் சர்வீஸ் தான் ஸ்டார்ட்டு. 8:30 to 11,
ம்
10:30, 8:30 to 10:30ன்னும் போது வந்தாங்க. வந்துட்டு நம்ம உள்ள பாட்டெல்லாம் முடிஞ்சது, ஆராதனை ஸ்டார்ட் பண்ண ஆராதனை ஆரம்பித்தோம்.
ம்
வந்த உடனே அவர் வெளியே மீட்ரு ஆஃப் பண்ணிட்டாங்க சார். வெளியே இருக்கிறது
வந்து ஒரு மீட்டர் ஆஃப் பண்ணிட்டாரா?
வெளியே மீட்ரு ஆஃப் பண்ணிட்டாங்க, வெளியில் இருக்கிறத.
ஆ
அப்புறம் வேகமாக கதவை போச தள்ளினாங்க.
யாரு அந்த சக்தின்றவரா?
சக்தி அந்த இன்னொரு ஒருத்தர் BJPலே உள்ளவர் ஒருத்தர் வந்துருந்தார் பாஸ்டர், 2 பேர்.
ஆ.
வேகமாக போச கதவை தள்ளிட்டு உள்ளே வந்துட்டு வாடா வெளியேன்ட்டு கூப்பிட்டாங்க.
ம். சரி.
உடனே ஒய்ஃபு பார்த்துட்டு, சிஸ்டர் நீங்கள் இங்கே இருங்க நான் பேசிக்கிறேன், நீங்கள் ஜென்ட்ஸ் பேசினா கொஞ்சம் ரேஸாக வாங்க இருங்கன்னு.
ஆ.
உடனே அவங்க வந்து பேசினாங்க. என்ன ஏதுன்ட்டு, ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னதுங்களே பிரேயர் நடத்தக்கூடாதுன்னு, ஏன் நீங்கள் நடத்துறீங்க, ஆளுங்க வரக்கூடாதுன்னு சொன்னாங்க.
ம்.
உடனே ஒய்ஃபு தானே சொன்னாங்க, எங்கள் வீடு நாங்கள் ஆராதனை பண்றோம்னு சொன்னாங்க.
ஆ.
உடனே நான் உள்ளே வந்து அவர் வந்தார், உள்ளே வந்துட்டார். உடனே உள்ளே வந்த உடனே நான் வந்து நின்று, நீங்கள் ப்ரேயர் பண்ணுறீங்க, உங்கள் வீட்டில் சாமி கும்பிட்றீங்க, உங்கள் சாமி கும்பிட்றதுல 4 பேர் நீங்கள் கூப்பிட்றீங்க வராங்க, நீங்கள் சாமி கும்பிட்றீங்க, நீ உங்கள் வீட்டில் கும்பிட்றத நீங்கள் கும்பிடாதீங்கன்னு நான் சொல்ல முடியாது.
ஆ. ஆ. ஆ.
அது மாதிரி என் வீட்டுக்கு வராங்க, நான் சாமி கும்பிட்றேன், என் வீட்டுக்கு வரவங்களை நீ வரக்கூடாதுன்னு நீ சொல்லக்கூடாது, நீ கும்பிடக்கூடாதுன்னு நீ சொல்லக்கூடாது.
ஆ.
சொன்ன உடனே அந்த ஆள் இருந்தும் டக்குன்னு அடித்து பல்லெல்லாம் கழட்டிடுவேன், அந்த கடப்பாரை எடுத்துகிட்டு வர ஒரே குத்து குத்திடுவேன் அப்படின்னு அவர் தான் கடப்பாறையிலே குத்திடுவேன்.
ஓ, கடப்பாரை கையிலே கொண்டு வர்றானுங்களா? ஆ.
உடனே சிஸ்டர்னா நீ பேசாதீங்க, நீ பேச ரேஸாக வராங்கன்ட்டு அமைதியாக இருன்னு சொல்லிட்டாங்க.
ஆ.
உடனே அவங்க பேசுனாங்க, இங்கே நாங்கள் நடத்த தான் செய்வோம், நீங்கள் நடத்தக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது, 4 பேர் வரதான் செய்வாங்க, அவங்க வராங்க, அவங்க எங்கே உடனே விசுவாசி பக்கம் திரும்பினார்.
ம். ம்.
நீங்கள் ஏம்மா வரீங்க, அந்த ஊர்லேருந்து ஏன் வரீங்க, நீங்கள் இங்கே ஏன் வரீங்கன்னு கேட்டாங்க.
ஆ.
எங்களுக்கு பிடிச்சிருக்கு நாங்கள் வரோம், எங்களுக்கு இயேசு நல்லது செஞ்சுக்கிறாரு வரோம், நான் வரக்கூடாதுன்னு உங்கள் வீட்டுக்கு நாங்கள் வரல இல்லைன்னு அந்த விசுவாசிகள்லாம் சொன்னாங்க.
ஆ. ம்.
அப்புறம் அதுக்கு மேலே அவர் எதுவும் பேசலை, வெளியே போயிட்டார்.
ஆ.
அவங்க 2 பேரும் வெளியே போயிட்டு போலீஸ் வராங்க, போலீஸ் வரட்டும் இருந்து பார்த்துட்டு அவங்க கிளம்பி போயிட்டாங்க.
ஆ.
அதுக்கு பிறகு அவங்க எதுவும் பண்ணலை.
சரி, புகார் கொடுக்க வேண்டியதானே, ஏன் கொடுக்காம இருக்கீங்க?
என்ன பஸ்
புகார் கொடுக்க வேண்டியதானே அவன் மேலே?
அதான் கொடுக்கலாமா அதான் யோசிச்சிருக்கேன் பஸ், கொடுத்துடலாம் அப்படின்ட்டு.
நான் புகார் ரெடி பண்ணி தரவா?
இப்போ தான் பேசினார் ஜஸ்டின் பாஸ்டர் பேசினார் சபைகள் பக்கத்துலேருந்து.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் உங்கள் பேர் உங்கள் அட்ரஸ் மட்டும் அனுப்புங்க, நான் புகார் ரெடி பண்ணி தரேன்.
ஆ சரி ஆ சரி பஸ்.
அதை அப்படியே டைப் பண்ணி கொண்டு போய் கொடுங்க.
ஆ சரி பஸ்.
அவங்க லெட்டர் பேடில் கொடுங்க. அப்படின்னா என் லெட்டர் பேட் அனுப்புகிறேன், என் லெட்டர் பேடில் கொடுங்க.
ஆ சரி பஸ்.
கிறிஸ்தவ முன்னணி லெட்டர் பேடில் கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ சரி பஸ்.
ஒன்றும் பயப்படாதீங்க. அவன்லாம் ஒரு ஆளும் கிடையாது.
ஆ
திறந்த வீட்டில் நாய் தான் நுழையும். அவனுக்கு வந்து அறிவு இருந்துச்சுன்னா உள்ளே நுழைச்சிருக்க மாட்டான். சரிங்களா? அறிவில் 6 அறிவு கிடையாது அவனுக்கு, 5 அறிவு இருக்கு அவனுக்கு.
ஆ பஸ்.
அதனால தான் வந்து அத்துமீறி பர்மிஷன் இல்லாமல் உள்ள நுழையிறான். நான் கேட்டேன், சகோதரி பேசணும் தான் கேட்டேன்.
அதான் பஸ்.
அது செருப்பால் அடிச்ச மாதிரி இது அப்படும் சூடு சொரணை இல்லாமல் அவன் நிற்கிறான். நாம இது மாதிரி அவன் வீட்டுக்குள்ள நுழைஞ்சுட்டா அவன் சும்மா இருப்பானா?
அதான் பாஸ்டர் அவருக்கு அதான்.
நம்ம அவன் வீடு எங்கன்னு பாருங்க. நம்ம ஒரு நாள் வீட்டுல பெட்ரூம்ல போய் உட்காந்துக்கலாம்.
அந்த வீடியோவில் அதான் சொல்லியிருக்காங்க. ஒய்ஃபுமே அதான் சொன்னாங்க, இந்த அத்துமீறி நுழையிறீங்க.
அக்காட்ட கேட்டேன் நான் சகோதரி சொன்னது தெளிவா கேட்டேன்.
ஆ
நீங்க தைரியமா இருங்க. உங்களுக்கு சேலம் தானே?
ஆ சரி.
சின்ன சேலமா பெரிய சேலமா?
ஆ Bus Salem bus, Salem district தான் பஸ்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிரச்சனை டக்குன்னு சொல்லுங்க. கிளம்புனாங்க ஏதோ ஒரு 3 hours நாங்கள் வந்துடுவோம்.
ஆ சரி சரி பஸ்ஸு.
என்ன வேணாலும் செய்யலாம். அவன் பெரியவனும் புடிங்கலாம் ஒன்றும் கிடையாது. அவன் நம்மள ஒன்றும் செய்ய முடியாது கிடையாது.
ஆ ஆ சரி பஸ்ஸு.
நீங்கள் தைரியமா இருங்க. ஆனால் புகார் கொடுங்க. புகார் கொடுத்து தைரியமா நில்லுங்க.
ம்.
சும்மாலாம் விட்டுறாதீங்க,
ஆ சரி. ஆ சரி பஸ்ஸு.
சரிங்களா? புகார் கொடுத்தானா போலீஸ் உடனே நம்ம பக்கம் திரும்பி அனுமதி இருக்கான்னு கேட்பாங்க. அனுமதிலாம் ட்ரஸ்ட் ரிலீஸ் பண்ணிடுவீங்க.
ஆ சரி சரி பஸ்.
சார் அனுமதி இருக்கா இல்லையா நான் ரெவன்யூல பார்த்துக்கிறேன்.
ஆ
என் வீட்டுக்குள்ளே அத்துமீறி உள்ளே வந்திருக்கிறான், அவன் மேலே முதல்ல நடவடிக்கை எடுங்க.
ஆ சரி
அதை விட்டு என் அனுமதி இருக்கா என்ன கேட்காதீங்க. விக்டிம்காக பாதிக்கப்பட்டவங்களுக்காக நீங்கள் பேசுங்க சொல்லி தைரியமாக பேசுங்க போலீஸ்ல கிட்ட, சரிங்களா?
சரி சரி பஸ்ஸு.
நீங்கள் எதை பற்றியும் பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க.
ஆ
நான் உங்களுக்கு இதை குறித்து செய்தியாக நான் வந்து சொல்கிறேன், சரியா?
ஆ ஆ சரி சரி பஸ்.
ஆமாம். ஓ.